எதுக்குடா இது?
எதுடா எதுடா இது?
அரைப்பறக்கிற மிஷின் வந்துடுச்சு. அரைப்பறக்கிற மாதிரி வந்துச்சா?
டேய்
இல்ல, நான் கூட ஒரு அரக்காணி ஆயிடும்.
என்ன நடக்குதுங்க? என்னடா இது?
நடப்பாவாடை போடுறோம் பழுது.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏடா திருமணம்டா திருமணம்டா.
மன வேறடா, மன வேற.
நான் வேற இதுனா ராஜா வீட்டு கல்யாணமா?
சீக்கிரம் கொண்டு வா, கொண்டு வா.
வெத்தலை பாக்கு வச்சு அந்த புற வர வைத்து, வெத்தலை பாக்கு வச்சு அந்த வாடிக்கும் வாடிக்கும்.
வாடா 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 வாடா. வணங்க. என்னது கல்யாணமா என்னடா நினைக்கிறீங்க? நான் ஏறி வேலை மண்ணை வாரி கொண்டு மாதிரி கொண்டு போறேன் பாருமா. என்ன பையா
இதுதான் பிள்ளைகா பசங்கெல்லாம் சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
கேட்கக்கூடாது.
இது மாதிரி பிள்ளைகா பசங்களை சேர்த்து
யாரு? ஏய்
மண்ணா.
ஏய் சம்மந்திடா, அவர் சம்மந்தி.
ஏய், என்ன மாலை இது?
டேய், இதெல்லாம் கல்யாணமா கூட்டு கரமாந்திரமாடா?
ஏய் ஏய், ஏன்டா அபசகுனமா பேசுற?
நான் ஏறி வேலை வச்சு கொட்டுற மாதிரி கொட்டுறேன். மாலை நல்லா திமிக்கலாம் கேட்க மாட்டேன்.
ஏய் ஏய், என்ன மாலை இது?
மனம் சும்மா வர வாங்கி
ஏய், என்னடா மாலை இது? என்ன மாலை இது? என்ன மாலை இது? என்னடா வாடி போயிருக்கு மாலை? வாடி போயிருக்கு மாலை. அட செவிட்டு காதா, மாலை வதங்கி போயிருக்குடா.
என்னடா சரியா கேட்கறேன்?
கேக்குது எட்டுமா வா, இப்பதான் கேக்குது எட்டுமா. என்ன கேட்டா?
மாலை ஏன்டா வதங்கி போயிருக்குது?
அட மாலைக்கு எங்கெங்க அலைஞ்சேன், மாலை எங்கேயும் கிடைக்கல.
கிடைக்கல.
வர வர பணத்து மாலை ரெண்டு மாலை
ஐயோ ஐயோ ஐயோ, டேய் பிணமாலையாடா திருமணத்திற்கு.
ஏய், சாவுக்கு போட்ட மாலையா கல்யாணத்துக்கு?
மொத மொத கல்யாணத்தை முடிக்கும்.
ஏன்னா
செத்து போனவன் வந்து வாங்கி போயிடுவான்.
ஏய்,
செத்து போன வருவான்.
செத்து போன எப்படி வந்து மாலை வாங்கி போவா?
அவன் வரானோ வர மாட்டானோ காரியத்தை முடிக்கடா.
ஏய், காரியம் உபகாரியம்.
கல்யாணம்
சரி பெண்ணு சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
இது மாறி கொட்டு போறேன்.
வாடா வாடா வாடா.
ஓடி வாரார்.
ஏய், விளக்கேத்து விளக்கேத்து விளக்கு ஏத்தாது.
என்ன புத்தி வந்து சொல்றா?
அம்மா கையை எடுத்து கும்பிடு. தமிழ் பொண்ணு தானே நீ? பொண்ணு ஊமை பழுகுதுமா.
கையெடுத்து கும்பிடணுமா? எப்படி?
இப்படி
சரி கும்பிடட்டுமா?
ஏழு கொண்டளவாடா வெங்கட்டரமணா கோவிந்தா காக்கா அரக்கோ. இப்படியாம்மா வணங்குவது?
எப்படிடா எனக்கு தெரியாதுடா, நீ சொல்லிக் கொடு.
அம்மா தாயே, நான் வாழ்வனும் 3 நாள் ஆஸ்பத்திரி.
அம்மா தாயே, நான் வாழ்வனும்.
நல்ல வார்த்தை, நல்ல வார்த்தை பேசுடா, நாலு வார்த்தை.
இரு மனமும் ஒரு மனமாக சேர்த்து உங்களுக்கு திருமணம் நடக்கப் போகிறது. அதனால் என்னை வாழ்த்துங்கள் அம்மா. பாவம் அம்மா இல்லாத பொண்ணு
இந்த ழாழிலாம் வாயில நுழையாதுடா.
வாழ வாழ்த்துங்கள் அம்மா.
வாழ்த்துங்கள் அம்மா.
போதும் உக்காரு.
எப்படி உக்காரணும்டா?
அந்த காமாட்சி அம்மா வேற காமிச்சிட்டு உக்காரு.
சேவிச்சிட்டு அவரு.
சரி, எனக்கு ஒரு சந்தேகம். கிழக்கு பார்த்து அமரணுமா, மேற்கு பார்த்து அமரணுமா, தெற்கு பார்த்து அமரணுமா, இல்ல வடக்கு பார்த்து அமரணுமா?
தலைக்கு ஏன் காலை கட்டு எதனா ஒரு பக்கத்துல உக்கார. ஒண்ணும் பத்தி வச்சுக்கல.
ஏய், அவளோ அறியாதவள் தெரியாதவள்.
நாங்க தான் புள்ள பெற்று தேவடியா.
ஏண்டா
சொல்ல வரா?
இந்த தேவதைக்கு ஒரு தேதி வச்சாங்க. ஐயா,
அப்ப அமரட்டுமா?
என்னை காப்பாத்துடா.
1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை செய்யலான்னு வாங்க.
ஆமாண்டா,
நம்மனா ஒரு பொய் தானே சொல்ல போறோம்.
இந்த திருமண தாலி கட்டுற வரைக்கும் வாயை கொஞ்சம் மூடுறான் பேசுறான்.
அம்மா உக்காரு.
அமரட்டுமா?
கப்புக்குன்னு உக்காராத, புப்புக்குன்னு மண்ணி ஏறும்.
ஏன்? ஏய்
பொறுமையா அடக்கம் உடக்குமா நடு நட போறியா?
ஆமா. ஏய், என்னது இது? என்னது இது?
நெல்லு பிடிக்க கோழி போடுக்கிறோம், உக்காரு. போனா ஏற போது பார்த்து உக்காரு. கை ஒடிச்சிட்டாங்களா என்ன அப்படியே வச்சுக்கிற?
இல்லடா, எனக்கு சின்ன வயசுல இருந்து கை பாவனை அப்படிதான்.
இப்படித்தானா?
பாரு பாவம் இப்படி இப்படின்றான்.
ஏய் மாப்பிள, மாப்பிள
டேய் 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 டேய்
யாரும் இல்லையா? நான் உட்காந்து
எங்கடா மாப்பிள? ஏய் எங்கடா மாப்பிள? ஏய் மாப்பிள எங்கடா?
எப்படி அவங்க வந்து கழிச்சானோ இல்லையோ தெரியணும். கல்யாணத்துக்கு பொண்ணை உட்கார வச்சானோ அவன் வருவானோ?
டேய் டேய்,
ஆடு சூற வாசனை.
வணங்க வணங்க. டேய், மணமக்கள் வந்துட்டாங்க. ஐயங்கடா, ஐயர் ஐயர் ஐயர்
டேய் டேய், எங்கடா வா வா. என்ன இது மாப்பிள்ள ஆடிக்கிட்டு வர்றாரு?
ஆ?
என்னடா
நீங்க சந்தேகப்படுறத பார்த்தா அவன்
பார்த்தா ஏய் ஐயா என்ன சொல்ல வரா?
ஏங்க ஐயா சொல்ல வரா?
ஐயா, தவறாக நினைக்க வேண்டாம். ஏன் மக அயல்நாட்டிலிருந்து ஒரு வார பயணம், உண்ணல உறங்கல ஓய்வில்ல, சற்று உடல் அயற்சி, வேற எதுவும் கிடையாது. அவன் நல்ல ஐயா, சொக்க தங்கம்.
மாப்பிள்ளை ஏய்
பயந்துருக்கிறான் எங்கேயோ.
ஏய்
வணங்க வணங்க. ஐயரங்கடா ஐயா, ஏ ஐயரங்கடா,
பையன் உள்ளக்கிறானா இல்லையா? அவன்
என்னடா
ஐயர் ஐயர் கூப்பிடு, ஐயர் கூப்பிடு,
கல்யாணம் நடக்க போது
ஆ
ஐயர்.
அந்த நர்ஸு மயிரை கூட்டான்.
நர்ச பயிரா? அந்த நர்ச பயிர் தானே
ஏய் நரசிம்ம ஐயங்கார்.
ஏய், நரசிங்க ஐயா ஐயங்கார்.
அந்த ஐயங்காரு.
ஆ
எப்பா ஐயர் ஐயர் இல்ல, எப்பா ஐயர் இல்லப்பா?
ஐயராடா,
என்ன ஆச்சு?
மாட்டை குடிச்சு கட்ட போனாரா? கால் தடிக்க கத்தல் வச்சு செத்து.
ஐயோ
ஐயோ ஐயோ
என்னடா என்ன
ஐயோ, ஐயரு செத்துட்டாராண்டா.
டேய்,
ஐயோ,
என்னடா ஐயரு செத்து?
ஐயரு செத்துட்டாரு சொன்னா சிரிக்கிறா.
ஐயருக்கு ஒரு 500 ரூபாய் கடன் தரணும்.
கடன் தரணும்
சும்மா வீட்டு பக்கம் போனா கேட்டுக்க வந்தான்.
கேட்டுங்கண்ணா.
அதான் செத்துட்டு ரொம்ப சிரிச்சுக்கிறேன்.
சிரிக்கிற. ஏய், அட உன் தாத்தா இருக்கா கலைதேவி நாடகம் மன்றத்துல 5 லட்சம் வாங்கி வச்சுக்கிற, எப்படி கட்ட போற?
மொன நோட்டை பார்த்துருப்பியா?
என்ன மொட நோட்டா? ஏய், மொத்த கணக்கு வழக்கு எனக்கு தெரியும்டா எனக்கு.
5 லட்சம் கொடுத்துக்கிறீங்க.
ஆ.
இந்த ஆட்டம் ஆட.
ஏய், உன்னை ஆடுறதுக்கு வச்சிருக்க 15 லட்சம் கொடுத்துருக்கோம்.
ஆட்டத்துக்கு வச்சுக்க
ஏய், உன்னை உனக்குடா, உனக்கு உனக்குடா.
ஆட்டம் ஆடா. ஏய், 500 ரூபாய் கடன் கொடுத்த ஐயர் செத்ததுக்கே சிரிக்கிறேன்னா
ஆ.
சிரிக்கிற.
சிரிக்கிற.
15 லட்சம் கொடுத்துக்கிறீங்க.
ஆமா, ஐயரை எடுத்துருவாங்க, செங்கல்பட்டு போக மாட்டேன்.
அது என்ன கேதி ஆகும்? ஏங்க,
ஆ.
அந்த நகர் வேதம் போல
ஆ.
ஆமாண்டா.
அழகாக திருமணம் நடக்கணும். இந்த மாதிரி நவகிரகங்களை உட்கார
டேய், ஐயர் வேணுமாடா?
ஐயர் அம்மா பூவாட கரகம் எடுத்து ஐயா,
ஐயர் ஐயர் வேண்டா.
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியல.
டேய், ஐயர் மாத்திரம் உனக்கு தெரியுமா?
எப்படி?
டேய், அது சமஸ்கிருதம்டா, வடமொழி. எப்படி தெரியும் உனக்கு?
இருக்கட்டுமா?
எப்படிடா தெரியும்?
ஐயர் யாரு?
யாரு?
மனுஷன் தானா?
ஆமா.
உடம்புல என்ன ரத்தம் ஓடுது?
ஏய், சிகப்பு ரத்தம் தான் ஓடுது.
என் உடம்புல நான் கருப்பு ரத்தமா ஓடுது?
ஏய், அது சமஸ்கிருதம்டா.
ஏண்டா, எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போகிற, எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாங்க, எதனா ஒரு வார்த்தை புரியுதா?
போறோம் சொல்றாங்க, புரியல.
சும்மா உட்காந்து சூத்த முடியும், சோத்த கூட்டு வரல.
ஏய்
அது மாதிரி உட்கார்றா கம்முன்னு. இப்படியா மாமா உட்கார்றா.
ஏய்,
ஆமா, ஐயர் மந்திரம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க அப்பா செத்த பிறகு எங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை செஞ்சிருந்தாங்க.
ஓத்தா.
எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சிருந்தாங்க.
என்னடா?
இரு, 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 இரு.
ஐயர் வீட்டுல?
உன் அப்பா செத்துட்டாரு.
ஆ
ஐயரை விட்டு வேலைக்கு போன பிறகு நீ பிறந்த.
இல்லையா, அவர் வேற மட்டும் சொன்னாங்க.
இல்ல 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 விளக்கமா இரு.
பப்ளிக்காலாம் அது மாதிரி சொல்லக்கூடாது.
என்னது?
ஏய், ஏய். உன் அப்பா செத்துட்டாரு.
ஆமா,
ஐயரை விட்டு வேலைக்கு போன பிறகு நீ பிறந்த.
ஐயர் வீட்டுல எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சாரு.
ஏய், ஐயர் வீட்டுல உங்க அம்மா வேலை செய்றாங்க.
வேலைக்கு போனாங்களா?
வேலைக்கு போனாங்க.
அப்போ ஐயர் உள்ள போக சொல்ல எப்படி எங்க அம்மா
அப்ப நீ சொல்றத பார்த்தா உம்மா ஐயரை வச்சுக்கிறாரு. ஏய் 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 ஏய், ஐயர் போல வச்சுக்கிறாரு, ஐயர் போல வச்சுக்கிறாரு. ஏய் ஐயர் போல வச்சுக்கிறாரு.
உங்களை மானாம தூக்க தூக்காத்தீங்க.
ஏய், ஐயர் போல வச்சுக்கிறாரு. ஏய் ஐயர் போல வச்சுக்கிறாருடா.
தலையில
ஏய், ஐயர் போல வச்சுக்கிறாருடா. ஐயர் போல வச்சுக்கிறாருடா. ஏய், ஐயர் போல வச்சுக்கிறாரு. ஏய், ஐயர் போல வச்சுக்கிறாரு. ஐயர் போல வச்சுக்கிறாரு.
நியாயமானு கேக்குறேன்.
ஏய், ஐயர் மொபால வச்சுக்கிறாரா?
உம்மா கூட்டத்துல எங்க அம்மா வாசிக்க பார்த்தாயா? யாருன்னா எனக்கு பொண்ணு கொடுப்பாங்களாப்பா?
ஏய், ஐயர் கோத்தால வச்சுக்கிறாரா?
சத்தியமா கிடையாதுடா. ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
வச்சில்ல. ஏண்டா, நான் சொன்னது என்னப்பா?
திருப்பி திருப்பி சொல்றேன்.
சரி சரி, எப்படியோ டேய், டேய், முகத்தை தேதி நெருங்குது, டைம் நேரம் நெருங்குது.
திருப்பி திருப்பி சொல்லுவேன்.
உட்காரு உட்காரு உட்காரு, நேரம் உட்காரு.
டைம்னா நாங்க நேரம்.
ஏய், மந்திரம் தெரியுமா தெரியாதா?
வேற
ஏய், ஐயரு ஐயரு ஐயரு, இது உள்ளாத்து மயிறு
ஏய், ஐயருக்கு இடம் பார்த்தா நோந்து உட்காரு.
ஐயோ.
இது பல்லு வாங்கியார குழம்பு பழக்கிறதா?
ஏய் ஐயராணி, ஐயராடா,
அப்ப நான் கிராசானா?
மந்திரம் தெரியுமா தெரியாதா?
ஓ, வேற யாரு?
இந்த ஐயரு விட்டு எவன் மயிரா புடுங்க?
ஏய்,
எவன் மயிரை புடுங்க சொல்லு.
வணக்கம்.
உக்காரு கம்முனு உக்காரு.
டேய், நைட்டு ஆட்டுக்கறி போட்டா லேசா மூக்கு பிடிக்க சாப்பிட்டேன். மந்திரம் வார்த்தை எப்படியாட வாயிலே?
ஏய், ஐயரா புலால் பூசிப்பாங்க. ஐயராடா புலால் பூசிப்பாங்க.
நான் கிராஸ் ஐயர்னு தெரியுமா தெரியாதா?
சரி சரி.
ஏய், பூணூல் வாயார்ல.
ஐயரு பூந்தூர் நீ தானே இந்த ஐயர் எடுத்துன்னு வரணும். என்ன ஐயர் அது?
பங்காளிலாம் வந்துட்டாங்களாப்பா? மீச அடிக்காதவங்களாம் மீச அடிச்சுக்குங்க.
டேய், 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 டேய். இது கல்யாணம்டா, கோயில் கிடையாது.
நான் சொன்னேன், கல்யாணத்துல போட்டோ எடுப்பாங்க, மீச எடுத்துடணும்.
கல்யாணம் கல்யாணம்.
அவ தேவடியா முளை பூ நிக்கிற அவ கையெடுத்து கும்பிடு.
உன்னை பார்த்தாலே எனக்கு சந்தேகமா இருக்கு.
அவ ஆட்டாலே எனக்கு தெரியும். வாம் வாம்.
என்ன?
சமர்ப்பியாமி. ஆவாதன வேதனா ஓம் அரகரா அரகரா ஓமம் தெளிக்கிறா ஊடு உள்ள தெளிக்கிறா மகம் மானியம்
ஐரா ஐரா நிறுத்து. என்ன செய்யற?
அடக்கம். ஐயோ
என்னதான் செய்யற?
ஏண்டா இங்க ஏக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டுட்டேன். ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி வர்ணமாம். ஓ சசி வர்ணமாம். சாரதாதி பின்னாடி வரணுமாம். கோமதிய முன்னாடி வரணுமாம். ஓம் ஜாங்கிரி பீடம் ஆவாதன வேதனாம். தலையில கொட்டிக்கோ கொட்டிக்கோ கொட்டிக்கோ, தலையில கொட்டிக்கோ, தலையில கொட்டிக்கோ, தாலி அறுப்ப கொட்டிக்கோ, கொட்டிக்கோ. என் மூஞ்ச பார்க்காத, பார்க்காத, மூஞ்ச பார்க்காத, பார்க்காத. ஆபாதன வேதனா, ஆபாதன வேதனா. கல்யாணம் நடத்த மாட்டேன்.
ஐரா ஐரா கல்யாணம் முடியும், டைம் ஆகுது.
கம்முனு இருக்கு சொல்றேன். கம்முனு சொல்ற கல்யாணம் நடக்கும்போது என்னடா பேச்சு? என்ன தெலுங்கு எல்லாம் பேசுறா?
எனக்கே தெரியலடா, தேவையா
என்ன?
உக்கார ஐயரா சொன்னா என்ன சந்தேகம் பிடிப்பான்.
ஆ
கூட வந்து உட்காருவா.
ஓ
ஐ
பார்த்தா அப்பா இருக்கிறாங்களா?
இருக்காங்க ஐயா, இருக்காங்க.
இருக்கிறாங்களா? அப்ப திதி கொடுக்கலாமா?
திதி கொடுக்கணுமா?
உயிரா இருக்கணுங்க.
ஐயா உயிரா இருக்காங்க.
இருந்தா கூட கொடுத்துடணும்டா.
அப்ப இருக்காங்க
ஏய், அது கட்டி அதை போட்டு
ஐயோயோ தர்பைய காணும்.
ஆமா, மாலை எதுக்கு எடுத்துட்டு வந்தாங்க? நீ என்ன பண்ற மாலைலாம்?
உங்களை கம்முன்னு உட்காரு.
ஐயா,
ஏது
நீ தாங்க திதி கொடுக்கணும். எங்க அப்பா வச்சு சாம்பல் எடுத்துட்டு வந்துக்கிறேன்.
எப்படியா மௌன அது ஜலத்துல கலக்கணும்டா. யாருன்னா கேட்டா தயிர் தயிர் நீரு. ஓம் புனர் பூசம் லக்னம். ஓம் கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன கம்முன்னு மூடிக்கணும். சூத்த மூடிக்கணும் உட்கார. ஆவாதனம் முட்டி போடுறா போறாடா போறா போறாடா முட்டி போடுறா தாத்தா அறக்க முட்டி. ரத்த கோட்டைக்குள்ளே வலது கால் எப்படியா
குச்சிக்காதீங்க.
வலது காலம் முட்டி போடுறா, வலது காலம் முட்டி போடுறா. சூரியன் வந்துடுவான் நமக்கு.
ஏய் சீ, எழுந்து போடா நீ.
போடா
அம்மா, அப்படியெல்லாம் ஐயரை பேசக்கூடாதுமா.
அவன் என்னென்ன பண்ற பாரு.
எப்படியா முண்டை நீ வாய் வடி உங்க செத்துல போறா பாரு. என் வாய் பறிக்கல. கேள்வியா உனக்கு திதி குத்துறேன். இப்பதான் அடக்க வேண்டிய முடிய புள்ள அப்படி குதிர்களை தோசதாத பாபா புள்ள அப்படி நிக்க மாட்டலாமா? நாலு வருஷம் சட்டி இருக்காது. அப்புறம் வா மோதிர வெள்ள காட்டு, பௌத்திர வெள்ள காட்டு. வா தா தூ வா பா தா ஹா. வாயில வாயில வா. புறா புறா. கடவுளே கடவுளே, கருவாடு குழம்பு செய்ய பைத்தியக்கார ஐயரா, பைத்தியக்கார ஐயரா, பைத்தியக்கார ஐயரா.
கம்மஞ்சாயிரா.
புறா இத புறா. ஐயோ எள்ளு புறா இத புறா இத புறா. நாடி அரக்க எப்படி அத்தா அப்பா அத்தா அப்பா.
ஏய் ஆமா, இப்ப கல்யாணம் நடக்குமா நடக்காதா? நீ என்னதான் பண்ற? நீ உன்னை கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்களா இல்ல கச்சேரி கூப்பிட்டாங்களா? என்னடா பண்ற நீ?
ஏய், நான் பண்ண மாட்டேங்க.
ஐயரே, கல்யாணம் முடிக்காத போன பயிர் எடுத்துருவேன்.
கொஞ்சம் எடுக்கிற பாப்பா. வாடா, டேய் தயாநிதி, என்ன இருக்கு?
ஏ அப்பா தீதி குதிச்சு
உங்க அப்பா நல்லா இருக்கிறாங்களா? ஆத்துல உங்க ஆத்துல எல்லாம் நல்லா இருக்கிறாளா? புடி புடி போட்ட. அரகரா அரகரா
ஐயரே, சரியா தான் நீ சொல்ற, அவனுக்கு காது கேட்காத அவனுக்கு.
காட்டு. அரகரா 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 சொல்லு. அரகரா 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 அரகரா. ஏய், உட்காரு. அரகரா அரகரா அரகரா. என்னடா வாய் வைக்கிறா? அரகரா அரகரா. பையன் இதை பார்த்து பயந்துருக்கிறான். அரகரா அரகரா.
அரகரா.
ரோஜா மௌன வர இப்படி அரகரா.
புடி ஏதோ.
உங்க தாத்தா பேர் என்ன?
ரங்கசாமி கவுண்டர்.
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா
அரகரா.
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அவரது குமாரன் ஆகிய உங்க அப்பா பேரு?
அரகரா. அரகரா. இப்ப நான் அரகரா சொல்லணுமா, எங்க அப்பா பேர் சொல்லணுமா?
எப்படியா பையன், உங்க அப்பா பேர் சொல்றான். உங்க தாத்தா பேர் என்னடா?
ரங்கசாமி கவுண்டர்.
அவரது மகன் ஆகிய உங்க அப்பா பேரு?
ஆ. முனுசாமி ஒடியார்.
ரங்கசாமி கவுண்டர் முன்சாமி ஓடியாரான். மண்ணு மெருகத்துக்கு அதுக்கு செட் ஆகாத. உங்க அம்மா பேரு?
மேரி மாதா.
செருப்பால ஐயோ, மதத்தையே மாத்திட்டுக்கிறான். உன் பேரு?
சப்பி.
என்ன பேர்?
அட முகமது சஃபி ஐரே.
முகமது சபி.
சஃபி.
நீ முஸ்லீம்?
ஆமா ஐரே.
உங்க அம்மா கிறிஸ்டின்?
ஆமா.
உங்க அப்பா?
ஒடியாரு.
உன் தாத்தா?
கவுண்டரு.
இது என்ன கோத்திரம்?
அதான் ஐயரே, எங்களுக்கே தெரியல.
பலாப்பற்ற கோத்திரமாகிய
அரகரா.
சுபம் சூன்யம்.
அரகரா.
ஓம்.
அரகரா.
ரோஜா நாடக மன்றத்தில் கலைதேவி நாடக மன்றத்தில் இந்த ஆண்டு புதியதாக வந்திருக்கும் ராணிப்பேட்டை எடுத்து லாலாப்பேட்டை லாலாப்பேட்டை எடுத்து நெல்லிக்குப்பம் நாடக ஆசிரியர் வேலாயுதம் தேவேந்திர வேஷம் ஆடிட்டு தாளம் போட்டிருந்தவர் தடுக்கி உயிர்ந்து செத்ததா செத்தவர் உடலை முக்தி மோட்சம் செய்ய தீர்த்தார் உடலை சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் நான்காம் பதவி அடைய சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர்கள் எள்ளும் தண்ணியும் தர்ப்பணம் செய்து தீர்த்தார் உடலை முக்தி மோட்சம் அடைய காஞ்சி மலையாளம் காசி ராமேஸ்வரம் புண்ணிய நதிகளுக்கு
அரகரா. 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 அரகரா.
ஏ தேவடியா பசங்களா, 3 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு, 3 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு எனக்கு காரிமாடா பண்ணிக்கிறீங்க.
டேய் ஐயரே.
ஏ தேவடியா பாடலே.
ஐயரே.
3.5 லட்சம் நாமண்டியே நாம. தேவசிவா பண்றீங்க தேவசிடே.
ஏய் ஏய் போங்கடா. ஐயரம் தானே அவனும் தானே எப்படிமா?
ஐயரே.
தாலி குடுறா, தாலி குடுறா.
ஐயரே, இது என்ன பண்றது?
எப்படி அம்மா அந்த போனத்தை அந்த சாம்பலை வாடுறான்,
ஆ கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல
ஆ
சாம்பலை வாடுறான் கிணத்துல
யாரு?
கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல.
விடுறதுக்கு.